Welcome to Nam Tindivanam. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது திண்டிவனம் நேரு ஸ்ட்ரீட்ல இருக்க நம்ம Sri Vasavi Mobiles தாங்க வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. 5 பேருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸுமே இருக்கு. நம்ம ஸ்ரீ வாசவி மொபைல்ஸ்ல ஆடியை முன்னிட்டு ஸ்பெஷல் ஆஃபரா ஜூலை 17ல இருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் 10,000க்கு மேல மொபைல் வாங்குற வாடிக்கையாளர்கள் இருந்து குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்து முதல் பரிசா LED டிவியும், இரண்டாம் பரிசா பைசைக்கிளும், மூன்றாவது பரிசா மிக்சியும் தரப்போறாங்க. Apple, Samsung, Oppo, Vivo, Redmi, Realme, Moto, Poco, OnePlus சொல்லிட்டு அனைத்து முன்னணி நிறுவனங்களுடைய எல்லா மாடல் போன்ஸுமே இருக்கு. மேலும் இவங்க திண்டிவனத்திலேயே மொபைல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸை சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. மொபைல் சர்வீஸ் அண்ட் அக்சசரிஸ்க்காக தனி ஃப்ளோரே இருக்குங்க. ஆடி ஸ்பெஷல் ஆஃபரா டெம்பர் கிளாஸ், பேக் கவர், ஸ்கின்னு காம்போ ஆஃபர்ல வாங்குறவங்களுக்கு ஸ்டீல் வாட்டர் பாட்டிலுமே இலவசமா தரப்போறாங்க. கீபேட் போன் வாங்குற அனைவருக்கும் பிளாஸ்டிக் ட்ரம்முமே இலவசமா இருக்கு. மேலும் இவங்க 0% டவுன் பேமெண்ட்ல பஜாஜ், HDB, TVS போன்ற அனைத்து முன்னணி நிறுவனங்களுடைய EMI ஆப்ஷன்ஸுமே பண்ணி தராங்க. நீங்க வாங்குற மொபைல் போனுடைய விலைக்கு ஏத்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச், ஹாட் பாக்ஸ், ஏர்பாட்ஸ்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஸ்பெஷல் கிஃப்ட்ஸுமே இருக்கு. ஸ்டார்டிங்ல சொன்ன அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் இந்த ப்ளூடூத் ஹெட்ஃபோன் தாங்க. இதை நீங்க வின் பண்ணணும்னா இந்த வீடியோவை உங்களுடைய இன்ஸ்டாகிராம், Facebook ஸ்டோரியில ஷேர் பண்ணுங்க. அதுல இருந்து 5 லக்கி வின்னர்ஸ் நான் அடுத்த வீடியோல அனௌன்ஸ் பண்றேன். திண்டிவனம் சர்க்கிள் இருக்கீங்கன்னா இந்த ஆடியோ ஆஃபர்ஸ் எல்லாமே சீக்கிரம் வந்து பயன்படுத்திக்கோங்க. திண்டிவனத்திலேயே எல்லா பிராண்டுடைய போன்ஸையுமே ஒரே இடத்துல வாங்குறதுக்கு நம்ம Sri Vasavi Mobiles வாங்க. இவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். ஸ்கிரீன்லயுமே நீங்க பார்க்கலாம்.